கனடாவின் மொன்றியல் பகுதியில் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டம் இடைநிறுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குறைந்த ஊதியம் வழங்கப்படும் தொழில்களுக்கான வெளிநாட்டு பணியாளர் முறை இவ்வாறு தற்காலிக அடிப்படையில் இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த இடைநிறுத்தம் அமுலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மணித்தியாலம் ஒன்றுக்கு இருபத்தேழு தசம் நான்கு ஏழு டாலர்களுக்கு குறைவான ஊதியம் வழங்கும் தொழில்களுக்கு இவ்வாறு தடை விதிக்கப்பட உள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மாகாண முதல்வரும் குடிவரவு அமைச்சரும் தங்களது நிலைப்பாட்டை வெளியிட உள்ளனர். இதேவேளை கனடாவின் பணவீக்க வீதம் தொடர்பில் மகிழ்ச்சி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் பின்னர் பதிவான மிக குறைந்த அளவு பணவீக்க வீதம் கடந்த மாதம் பதிவாகியுள்ளது. கனடாவின் ஆண்டு பணவீக்க வீதம் கடந்த மாதம் இரண்டு தசம் ஐந்து வீதமாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. பணவீக்க வீழ்ச்சியானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மற்றுமொரு வட்டி வீத குறைப்புக்கு வழி சமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உயர் வட்டி வீதம் மற்றும் உலக விநியோக சங்கிலி சாதக மாற்றம் போன்ற காரணிகளால் பொருளாதாரம் சாதக நிலையினை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.